ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மதியான சாப்பாடு சாம்பார் வச்சாச்சு. அதுக்கு சாம்பாருக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து cauliflower pakoda போட போகிறேன் எல்லாருக்குமே. வாங்க பக்கோடா போடுறத பார்ப்போம். இப்போ காலிஃப்ளவரை நல்லா கொஞ்சம் பக்கோடா போடுற மாதிரி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ காலிஃப்ளவரை வந்து பக்கோடா போடுற மாதிரியே நல்லா தனித்தனியாக உரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இதெல்லாம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு புழு இருக்கும்ல அதெல்லாம் போயிடும். இப்போ காலிஃப்ளவர் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம அதை எடுத்துகிட்டு கார்ன்ஃப்ளவர் மடி பொடி போட்டிருக்கேன், மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். அதோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போட்டிருக்கேன். அதையும் போட்டு லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா விரவிட்டு பக்கோடா போடுவோம். எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு, பக்கோடா போட்டுற வேண்டியதான். cauliflower pakoda ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கிரிப்ஸியாக செஞ்சுருக்கேன்னு பக்கோடா. இதே மாதிரி காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சாப்பிட வேண்டியதுதான். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.